கொஸ்டின் எல்லாம் பார்த்துக்கோங்க. A x power four plus b x cube plus three sixty one x square two twenty x plus hundred ஆனது முழு வர்க்கம் எனில் ஏ மற்றும் பி ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க. அதே கொஸ்டின் தான். Is a perfect square, find the values of A and B. இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள கொஸ்டின்ஸு, இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்பர் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோடைய லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்னா இப்போ இங்கெல்லாம் ஒரு நம்ம ஸ்கொயர் ரூட் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதா இருந்தால் எக்ஸ் பவர் ஃபோர் இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, இங்கே நம்பர் இருக்குது இல்லைங்களா. அதே போல் இங்கேயும் இந்த கணக்கு இந்த கணக்கையும் நம்ம ஏஎன்பி, இதுக்கு முன்னாடி உள்ள கணக்குலையும் நம்ம ஏஎன்பி தான் கண்டுபிடிச்சோம். ஆனால் முன்னாடி நம்பர் இருந்துச்சு. இங்கே என்ன அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி ஸ்டார்ட் ஆகுது, ஏ பி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கொஸ்டினே நமக்கு கொஞ்சம் வித்தியாசமான கொஸ்டின் தான். ஆனால் இதனுடைய ஆன்சரும் நம்ம ஈஸியாக எழுதிடலாம். சேம் மெத்தட் தான், மெத்தடில் எந்த சேஞ்சஸுமே நமக்கு வராது. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம க கணக்கு நம்ம எழுதிடலாம். கொஸ்டின்ஸை நம்ம தனியாக எழுதிக்கலாம். கொஞ்சம் தள்ளி எழுதிக்கோங்க வழக்கம் போல். A x power four plus b x cube plus three sixty one x square plus two twenty x plus hundred. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ண முடியாது. அதனால் இந்த கொஸ்டினை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா ரிவர்ஸ் ஆர்டரில் எழுதிக்கிறேன். ரிவர்ஸ் ஆர்டரில் ரிவர்ஸ் ஆர்டர்னா நம்ம கான்ஸ்டண்ட்டை ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. Hundred plus two twenty x plus three sixty one x square plus b x cube plus A x power four. புரியுதுங்களா? இப்போ இதுக்கு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கொஸ்டினை அப்படியே தோசையை திருப்பி போட்ட மாதிரி constant x x square x cube x power four. இப்போ இங்கே நமக்கு நம்பர் இருக்கிறதுனால ஈஸியாக நம்மளால் சால்வ் பண்ண முடியும் இல்லைங்களா? அப்போ ஹண்ட்ரட் இங்கேயும் இங்கேயும் ஒரே நம்பரால் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு ஹண்ட்ரட் வரணும். ரொம்ப ஈஸியான நம்பர் தான். எது எது? டென் டென்ஸ் ஆர் ஹண்ட்ரட். இங்கே எக்ஸ்லாம் எதுவுமே போட தேவையில்லை. காரணம் என்னென்னா இங்கே வெறும் நம்பர் மட்டும் தான் இருக்குது. ப்ளஸ் இருந்ததுன்னா மைனஸ் போட்டுருவோம். இவங்க ரெண்டு பேரும் கேன்சல் ஆகிடுவாங்க. பேலன்ஸ் ரெண்டு ஸ்டெப்பு அப்படியே கீழே இறக்குறோம். Two twenty x plus three sixty one x square இல்லைங்களா? இப்போ வழமையாக நம்ம பண்ணக்கூடிய அதே ஸ்டெப்பை தாங்க பண்ண போகிறோம். இங்கே எந்த நம்பர் இருந்தாலும் அந்த நம்பரை டூவால் மல்டிப்ளை பண்ணி இங்கே போட போகிறேன். அப்போ எவ்வளோங்க வரும்? டுவெண்ட்டி. இங்கே ப்ளஸ் இருந்தால் இவங்கள்ட்டையும் ப்ளஸ்ஸு, இந்த இடத்துலையும் ப்ளஸ்ஸு. இப்போ இவரை மறந்துடுங்க. ஏதோ ஒரு நம்பரை இர இருபதால் பெருக்கணும்னா இரநூத்தி இருபது வரணும். ஏதோ ஒரு நம்பரை இருபதால் பெருக்கணும்னா இரநூத்தி இருபது வரணும். அப்போ எந்த நம்பரு? பதினொன்று இருபதா பாருங்க. லெவன் டூ ஜா டுவெண்ட்டி டூ வருமா? அப்போ பதினொன்று இருபது இரநூத்தி இருபது வந்துடும். அப்போ இங்கே லெவன் எக்ஸ்ன்னு போடுங்க. இங்கே என்ன எழுதுறீங்களோ அதையே இங்கேயும் எழுதணும். இப்போ இந்த நம்பரை மறந்துடுங்க. இவங்க ரெண்டு பேரையும் மல்டிப்ளை பண்ணுங்க. பதினொன்று இருபதை, அதாவது ரெண்டு பதினொன்று இருபத்தி இரண்டு, ஜீரோவை சேர்த்து எக்ஸை சேர்த்துருங்க.
அப்புறமா பதினொன்று பதினொன்னா மல்டிப்ளை பண்ணால் நூற்றி இருபத்தி ஒன்று x square, x into x x square. கான்ஸ்டன்ட்டில் ஆரம்பித்து அப்புறம் எக்ஸ், அதுக்கப்புறமா எக்ஸ் ஸ்கொயர் வரும். புரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இதை சைனை மாற்ற போகிறோம், இங்கேயும் சைனை மாற்ற போகிறோம். இவரும் இவரும் கேன்சல் ஆகிடுவாங்க. முந்நூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி இருபத்தி ஒன்றை மைனஸ் பண்ணணும். அப்போ ஒன்று ஒன்று மைனஸ் ஆச்சுன்னா ஜீரோ, ஆறில் ரெண்டு போச்சுன்னா நாலு, மூணில் ஒன்று போச்சு அப்படின்னு சொன்னால் இருபது, இரநூத்தி நாற்பது எக்ஸ் ஸ்கொயரு. பேலன்ஸ் இருக்கிறவர் அப்படியே எழுதிருங்க, B x cube plus A x power four. புரியுதுங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? இவங்க ரெண்டு பேரையுமே எதால் மல்டிப்ளை பண்ணணும்? டூவால் மல்டிப்ளை பண்ணி போடணும். அப்போ பத்தை மல்டிப்ளை பண்ணோம்னா இருபது, பதினொன்றை மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு என்னங்க கிடைக்கும்? ரெண்டால் பெருக்கணும்னா இருபத்தி ரெண்டு எக்ஸு. இப்போ இங்கே ப்ளஸ்ஸு, ஏன்னா இங்கே ப்ளஸ் இருக்கிறதுனால அங்கேயும் ப்ளஸ்ஸு இங்கேயும் ப்ளஸ்ஸு. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் ம மறந்துடுங்க. ஏதோ ஒரு நம்பரை ரெண்டால் அல்லது இருபதால் பெருக்குன்னா இருபத்தி நாலு வரணும். அப்போ நமக்கு என்னங்க வரும்? பன்னிரெண்டு. பன்னிரெண்டு ரெண்டா இருபத்தி நாலு வந்துருமா? அப்போ பன்னிரெண்டு எக்ஸ் ஸ்கொயரு, இங்கேயும் பன்னிரெண்டு எக்ஸு ஸ்கொயரு. கவனமாக மல்டிப்ளை பண்ணுங்கள், பெரிய நம்பரு பொறுமையாக கவனமாக மல்டிப்ளை பண்ணுங்கள். ரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு, இங்கே ஜீரோ இருக்கிறதுனால ஜீரோ எக்ஸ் ஸ்கொயர் ஆச்சா? ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு, பன்னிரெண்டையும் இருபத்தி ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும்? இப்போ மல்டிப்ளை பண்ணணும். அப்போ மல்டிப்ளை பண்ணோன்னா பன்னிரெண்டையும் இருபத்தி ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோன்னா நமக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு, தனியாக பெருக்கி பார்த்துக்கோங்க. இரநூத்தி அறுபத்தி நாலு எக்ஸ் கியூபு ப்ளஸ் பன்னெண்டு பன்னெண்டா நூற்றி நாற்பத்தி நாலு எக்ஸ் பவர் நாலு. இங்கே பர்ஃபெக்ட் ஸ்கொயருங்கிறதுனால ஜீரோ வந்துடும். நம்ம சைனை இங்கெல்லாம் மாற்றிடணும். வழக்கமாக என்ன பண்ணணும்னா ரொம்ப சிம்பிள். பி எடுத்துக்கோங்க, is equal to போட்டுக்கோங்க, ஏ எழுதிக்கோங்க, is equal to போட்டுக்கோங்க. பிக்கு நேர சைனை மாற்றுறதுக்கு முன்னாடி என்ன சைன் இருந்துச்சோ அதை அப்படியே எழுதணும். ஆன்சர் அதான் இரநூத்தி அறுபத்தி நான்கு. ஏக்கு மேற என்ன சைன் மாற்றுறதுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருந்துச்சோ அதை அப்படியே எழுதணும், நூற்றி நாற்பத்தி நாலு. சரிங்களா? இவ்வளோதான். இது வந்து ஃபைவ் மார்க்கு கொஸ்டின். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முன்னாடி ஏஎக்ஸ் பவர் ஃபோர் வருதுங்க, வருது, அதனால் என்னால் சம் போட்ட முடியாது அப்படியெல்லாம் கிடையாது. வந்துச்சுன்னா அப்படியே ரிவர்ஸ் ஆர்டரில் நம்ம எழுதணும். ரிவர்ஸ் ஆர்டரில் எழுதி வழமையான ஸ்டெப்புகள் தான் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நமக்கு ஃபைனல் ஆன்சர் வந்துடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பி is equal to இரநூத்தி அறுபத்தி நாலு, ஏ is equal to நூற்றி நாற்பத்தி நாலு. சைனை மாற்றுறதுக்கு முன்னாடி என்ன சைன் இருந்துச்சோ அந்த சைனோட நம்ம எழுதிடணும். சரிங்களா? இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கேட்டுக்கோங்க.